யாப்பிலக்கணத்தில் பாக்களுடைய வகை உங்களுக்கு தெரியும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, இந்த நான்கு வகையான பாக்களோட மருட்பா என்ற ஒரு பாவும் உண்டு. மருட்பாவினுடைய இலக்கணம் என்ன அப்படின்னா, முதலடியில் வெண்பாவுடைய இலக்கணம் வரும். இறுதி அடியில் பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பானுடைய இலக்கணம் வரும். அப்போது முதலில் வெண்பாவுடைய இலக்கணத்தையும் இறுதியில் ஆசிரியப்போடைய இலக்கணத்தையும் பெற்று அமைவதுக்கு தான் மருட்பா அப்படின்னு பேர். இந்த பாடலை பாருங்கள். திருநுதல் வேரரும்பு தேங்கோதை வாடும். இந்த முதல் அடியில் பாருங்கள், திருநுதல் வேரரும்பு தேங்கோதை வாடும் என்பதற்கான அந்த தலையை பார்த்தீங்கன்னா விளமுநேர், காயும் நேர், காயுமுன் நேர் அப்படின்னு வருது. இது வெண்பாவுடைய இலக்கணம். இறுதி அடியில் பாருங்கள், ஆகும் மற்றவள் அகவிடத்து அணங்கே. இங்கு நான்கு சீர் வந்திருக்குது. நான்கு சீர் வந்து ஏழை முடிந்தாலே ஆசிரியப்பா தான். அது மட்டும் இல்லாமல் அந்த இறுதி அடிக்கு முதலடி ஈற்று அயலடி பார்த்தீங்கன்னா சேய்தல் உண்கணும் இமைக்கும் என்று மூன்று அடி தான், மூன்று சீர் தான் வந்திருக்குது. ஈற்று அயலடி மூன்று சீர் வந்தால் அது ஆசிரியப்பா. அது மட்டும் இல்லாமல் ஏ என்று முடிந்தாலும் ஆசிரியப்பா தான். எனவே முதல் அடிகளில் வெண்பாவுடைய இலக்கணத்தையும் இறுதி அடிகளில் ஆசிரியப்போடைய இலக்கணத்தையும் பெற்று அமைவதற்கு தான் மருட்பா அப்படின்னு பேர். இந்த மருட்பா அப்படிங்கிறது ஐந்தாவது பாவாக தமிழ் இலக்கணம் ஏற்றுக்கொண்ட ஒரு பா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே மருட்பாவுடைய இலக்கணத்தை நீங்கள் பல வகையில் பார்க்கலாம். இதுக்கு நிறைய பேர் உண்டு. உதாரணமாக புறநிலை வாழ்த்து அப்படின்னு பேர். அதிலே கைக்கிளை வாயுரை வாழ்த்து, செவியறிவு என்னும் நான்கு ஒரு பொருளை பெற்றிருக்கக்கூடிய ஒன்று. அதாவது புறநிலை வாழ்த்து, கைக்கிளை, வாயுரை வாழ்த்து, செவியறிவு என்னும் நான்கு பொருள் பட இந்த மருட்பா பேசப்படும். நன்றி, வணக்கம்.